நண்பர்களே வணக்கம். என்னுடைய முந்தைய பதிவில் நன்றி உணர்வின் மகத்துவத்தை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த பதிவில் நன்றி உணர்வை நம்ம எழுத்து வடிவத்தில் எழுதுறதுல என்னென்ன டவுட்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கு இருக்கலாம் அதை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் டவுட்டு நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, நான் ஏன் நன்றி உணர்வை எழுதணும், அதை சொன்னால் போதாதா அப்படிங்கிற டவுட் இருக்கும். நம்ம எதற்காக எழுதுகிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையில ஸ்கூலில் அல்லது நம்ம அம்மா அப்பா சொல்லுவாங்க, எழுதி படி, அப்போ தான் மனசில் நிற்கும், எழுதி படி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக எழுதி படிக்கணும்? அதை படித்தா மட்டும் போதாது, அதை எழுதி படிக்கும்போது அது இன்னும் நம்மளுடைய மனசில் ஆழமாக பதியும் அப்படிங்கிறதுனால தான் அதை எழுதி படிக்க சொல்கிறாங்க. அதை மாதிரி நன்றி அறிதலை கூட நம்ம வாயால் சொல்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று, நம்ம வாயால் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு வாரத்திலேயே நம்மளுக்கு மறந்துடும் போன வாரத்தில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு. ஆனால் நம்ம எழுதி நன்றி சொல்லும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் அதை நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைச்சிருக்குதுன்னு நம்மளால் அதை நினச்சி பூரிப்படைஞ்சு மீண்டும் அதுக்கு நம்மளால் நன்றி சொல்ல முடியும். இன்னொன்று, நம்ம வாயால் நன்றி சொல்லும்போது சொல்கிறதுக்கும் நம்ம எழுத்தால் நன்றி சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தங்கிட்ட போய் ஹாப்பி பர்த்டே, நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் அதை எழுத்து வடிவில் எழுதி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இன்னும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வாயால் சொல்லும்போது நம்ம வாய் அதை சொல்லுது, நம்முடைய காது அதை கேட்குது, நம்ம அதை உணர்றோம். ஆனால் எழுதும்போது நம்மளுடைய கைகள் அதை எழுதுது, நம்மளுடைய கண்கள் அதை பார்க்குது, நம்மளுடைய வாய் அதை சொல்லுது, நம்மளுடைய காதுகள் அதை கேட்குது. அதை மாதிரி நம்மளால் அதை இன்னும் அதிகமாக ஃபீல் பண்ண முடியுது. அதனால தான் சொல்கிறத விட எழுதுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது கேள்வி நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த நன்றி உணர்வை எப்போல்லாம் நான் வெளிப்படுத்தலாம் எழுத்து வடிவத்தில் அப்படின்னா, எப்போ வேணாலும் வெளிப்படுத்தலாம். ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே எழுதுறதும் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி எழுதுறதும் ரொம்ப அவசியம். காலையில் எந்திரிச்ச உடனே எதுக்காக எழுதுறோம் அப்படின்னா, நம்ம எந்திரிச்ச உடனே நம்மளுடைய மனசு வந்து எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளால் நல்லா ஆழமாக சிந்தித்து எழுத முடியும். இன்னொன்று, காலையில் எதுக்காக எழுதுகிறோம் அப்படின்னா, அந்த நாளை நன்றி உணர்வோடு நம்ம தொடங்குறதுக்காக காலையில் எழுதுகிறோம். ராத்திரி படுக்கும் போகிறதுக்கு முன்னாடி எதற்காக எழுதுகிறோம் அப்படின்னா, நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி எதை சொல்கிறோமோ எதை செய்கிறோமோ அதை நம்மளுடைய ஆழ் மனதில் அதிகமாக பதியுமா. அப்போ நம்ம ராத்திரி இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்திட்டு அதை சத்தமாக சொல்லிட்டு எழுதிட்டு படுக்கும்போது அந்த நம்மளுடைய ஆழ் மனசு வந்து அதற்கேற்றாற் போல் நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்றதுக்கு உறுதுணையாக இருக்குமா. அதனால தான் காலையில் இல்லைன்னா ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி எழுத சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, இதை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, யார் வேணாலும் எழுதலாம். சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இதை எழுதலாம். அடுத்தது, இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு டைரி அல்லது ஒரு நோட் புக் வச்சுக்கிடணும்.
தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அமைதியாக நம்ம மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி அமைதியான சூழ்நிலையில் உட்காந்து அந்த நாள் முழுவதும் நடந்த காரியங்களுக்காக நம்ம நன்றி சொல்லலாம். இல்லைன்னா இது நாள் வரை இத்தனை வருடங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களுக்கு நம்ம நன்றி சொல்லி எழுதலாம். ஒவ்வொரு வாக்கியமும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நன்றி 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 அப்படின்னு மூணு தடவை சொல்லணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இன்று எனக்கு நல்ல உணவு கிடைத்தது, நன்றி நன்றி நன்றி. என்னுடைய நல்ல ஆரோக்கியத்திற்கு நன்றி நன்றி நன்றி. என்னுடைய நல்ல வருமானத்திற்கு நன்றி நன்றி நன்றி. இப்படி ஒவ்வொரு வாக்கியத்தோட முடிவுலையும் நன்றி நன்றி நன்றின்னு எழுதணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம எழுதும்போது அதை வாயார சத்தமாக சொல்லி எழுதணும். நம்ம சொல்லி எழுதும்போது நம்மளுடைய வாய் அதை சொல்லுது, நம்முடைய காது அதை கேட்குது, நம்மளுடைய உடல் அதை உணருது. அதனால் சொல்லி எழுதுறது ரொம்ப அவசியம். உங்களுடைய சில கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.